ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அதிசயத்தை செயல்படுத்த போகிறார். ஆண்டவரை முன்பாய் வைத்திருக்கிற நீங்க ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. அவர்தான் உங்களுக்கு முன்பாய் இருந்து காரியங்களை செயல்படுத்த போகிறபடியினாலே எல்லா காரியத்திலும் நீங்கள் வெற்றியை சுதந்திரிக்க போறீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 16:8. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் எனது வலது பார்சத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி இங்கு தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எந்த காரியம் செய்யும் முன்பாகவும் அவரை முன்பாக வைத்து நீங்கள் செயல்படுத்தும் போது அந்த காரியத்திலே நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் தாவீது அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அதனால் நான் அசைக்கப்பட மாட்டேன். எத்தனை தான் எனக்கு விரோதிகள் எழும்பி இருந்தாலும் அவங்கெல்லாம் முறிஞ்சு விழுந்துருவாங்க. ஏன்னா அவர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறபடியினால், அவர் என்னோடு கூட இருக்கிறபடியினால், அவர் முன்பாக நடந்து செல்லும் போது நான் பின்பாக நடந்து செல்கிறவனா இருக்கிறபடியினால நான் அசைக்கப்படுகிறதே இல்லை. ஏன்னா அவர் எனது வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறபடியினால நான் அசைக்கப்படுவதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாவீது இங்கு ஒரு விசுவாச அறிக்கையோடு கூட சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் கர்த்தரை உனக்கு முன்பாக நீ வைத்து எல்லா காரியங்களையும் நீ செயல்படுத்தும் போது அந்த காரியத்திலே நீ ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாட்கள்ல என்ன காரியமா இருந்தாலும் அந்த காரியத்தின் மேல அசைவாடுகிறவர் இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறார். இந்த நாள்ல பார்க்கிறோம், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் தேவனுடைய கிருபை உங்களை விட்டு விலகாது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆ பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உனக்கு முன்பாய் நிற்கும் போது எந்த மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் விலகி போனாலும் ஆண்டவருடைய கிருபை உன்னோடு கூட இருக்கும்போது நீ அசைக்கப்படுவதே இல்லை. ஏன்னா அவர் உனக்கு முன்பாக இருக்கிறார். அதனால்தான் தடைகளை நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்பாக நடந்து செல்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் முன்பாக நடந்து செல்லும் போது, அவர் உனக்கு முன்பாக காரியங்களை நடத்தும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடிக்கு நேர்த்தியான பாதையில நீங்கள் செயல்படுத்த முடியும். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளில உங்களை நேர்த்தியாய் நடத்தும்படிக்கு கர்த்தரை முன்பாக வைத்து நீங்க காரியங்களை செயல்படுத்தும் போது கர்த்தர் இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராய் மாத்திரமல்ல, அதில் வெற்றியை கொடுக்கிறவராய் மாத்திரமல்ல, உன்னை உயர்த்துகிறவராய் காணப்படுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா. இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். நீங்க என் பக்கத்துல இருக்கீங்கப்பா, நீங்க எனக்கு முன்னால இருக்கீங்க, எனது வலது பாரிசத்துல வீற்றிருக்கீங்க, நான் அசைக்கப்படுவதே இல்லை ஏசப்பா. இந்த நாட்களை உம்மை நம்பி இருக்கிறபடியினால் நான் அசைவுறாதபடிக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி பெறும்படியான காரியத்தை நீர் உன்னத்திலிருந்து செயல்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.